Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சூப்பராக ஒரு Jeera Rice தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே பிரியாணி செய்கிறத விட இந்த மாதிரி வெரைட்டி Rice செய்துட்டு அது கூட சிக்கன் மட்டன் கிரேவி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது முந்நூறு கிராம் அரிசிக்கு கரெக்டான அளவு. ஒரு கை நிறைய நான் புதினா இலை சேர்த்துக்கிறேன். புதினா இலை மணம் ஜீரா ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். புதினா இலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அரிசியோட அளவுக்கு ஒன்றே முக்கால் பங்கு அல்லது ரெண்டு பங்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாசுமதி அரிசி இப்போ முந்நூறு கிராம் நான் ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து த பிரியாணி பண்ணும்போது தக்காளி வெங்காயம் இருக்கும், தயிர் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. ஜீரா ரைஸில் நம்ம எந்த கிரேவியுமே இருக்காது. அதனால் தண்ணியோட அளவு கண்டிப்பாக ரெண்டு டம்ளராவது வைக்கணும். நம்ம ஒன்றே முக்கால் டம்ளர் வச்சா கூட கொஞ்சம் வித விதையாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நான் சொன்ன மாதிரி முதலே வதக்கும் போதே சேர்த்துருக்கணும். நான் போட மறந்துட்டேன், அதனால் நான் இப்போ சேர்த்துருக்குறேன். தண்ணி நல்லா கலகலன்னு கொதிக்கட்டும். அரிசி நான் எடுத்துருக்கிற அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம் அரிசி. அதை ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்ததும் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு போதுமான்றது கொஞ்சம் முன்னே நிற்கிற மாதிரி இருக்கணும். நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை அதில் சேர்த்துடலாம். தண்ணியை நல்லா வடிகட்டியில் போட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் கிரேவிலாம் ஒன்றும் இல்லை. அந்த சாதத்தோட பாசுமதி அரிசிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும். தண்ணியோடு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்த அரிசியோட ஃப்ளேவர் மேலே நிற்கும். அதனால் நீங்கள் ரெண்டு தண்ணி மூணு தண்ணியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊறின தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து நீங்கள் குக்கரை மூடி பண்ணுறீங்க அப்படின்னா இப்போவே மூடிடலாம். மூடிட்டு நீங்கள் ஒரு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து தம் தான் போட போகிறேன். குக்கரை மூடி விசில் போடலை. அரிசி மேலே எலும்பி ஓரளவுக்கு வந்ததும் நான் வந்து மூடி போட்டு சிம்மில் விட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் விட்டோம் அப்படின்னாலே, ஏன்னா அரிசியோட அளவு கம்மி தானே, அதனால் ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் விட்டோம் அப்படின்னாலே வந்து அந்த சாதம் வந்து பக்குவமாக கரெக்டாக ரெடி ஆகிடும். ஆனால் நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா கலகலன்னு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அந்த அரிசி மேலே வர்ற வரைக்கும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். நான் இது வந்து கொஞ்சம் ஹெவி பாட்டம் இருக்கக்கூடிய ஒரு குக்கர், அதனால் லைட்டாக கிண்டி கிண்டி விடுறேன். ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக.
இப்போ தண்ணி அவ்வளோ இருக்கும்போதே நான் வந்து மூடிட்டேன். ரொம்ப பிரியாணி மாதிரி ரொம்ப தண்ணி போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு தண்ணி பாதி வற்றுனதுமே மூடிட்டால் தான் நமக்கு வந்து அரிசி வந்து நல்லா பொல பொலன்னு கரெக்டாக வந்து வரும். அப்படியே தம்மில் விட்டுறலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்படி சென்டரில் லைட்டாக கரண்டி வச்சு தள்ளி பார்த்திங்கனாலே தெரியும் தண்ணி இருக்கா இல்லையானும். சூப்பராக அடி பிடிக்காமல் எனக்கு ஏழு நிமிஷத்தில் பக்குவமாக ரெடியாகி வந்துருச்சு. திரும்பவும் சொல்கிறேன், இது முந்நூறு கிராம் அரிசி தான். நீங்கள் ஒரு கிலோ போடுறீங்க, ரெண்டு கிலோ போடுறீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். பாத்திரமும் கொஞ்சம் அகலமான பாத்திரம் வச்சுக்கணும். நீங்கள் அப்படி பண்ணும்போது மசாலா அளவுகளும் கொஞ்சம் அதுக்கு தக்கன கூட்டிக்கோங்க. நான் போட்டிருக்க பொருட்கள் எல்லாமே. Jeera Rice சூப்பராக நல்லா பொல பொலன்னு அப்படியே ரெடியாகி வந்துருச்சு. நான் கீழே இருக்க சாதம் மேலே இருக்க சாதம் ஒரு தடவை கலரி விட்டுட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பரிமாற இருந்தால் உடனே பரிமாறலாம். அப்படி இல்லை நம்ம லேட்டாக தான் சாப்பிட்டோம்னா நம்ம இமிடியேட்டாக ஒரு ஹாட் பாட்டுக்கோ அல்லது வேறு பாத்திரம் மாற்றிடணும். அந்த குக்கர்லேயே வச்சிட்டிங்க அப்படின்னா சாதம் ஒரு மாதிரி ஒட்டுன மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து உடனே பாத்திரம் மாற்றணும். சா உடனே சாப்பிடல அப்படின்னா பாத்திரம் மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்கள் Jeera Rice பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை போட மறக்காதீங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.